அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத் ருது, கார்த்திகை பதினாறு டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி இன்று மாலை நான்கு மணி அளவு வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. அஸ்வினி நட்சத்திரம் இன்றிரவு எட்டே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். வரியான் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று பிரதோஷ விரதம், பௌமாஸ்வினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷ நாள். பிரதோஷம் பிரதோஷம் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம்ன்றதுனால ரொம்ப விசேஷம். கார்த்திகை தீபத்தை ஒட்டி அதற்கு முன்னதாக வரக்கூடிய பிரதோஷம். அப்போ சிவபெருமானுடைய வழிபாடு நம்ம இந்த கார்த்திகைக்கான தீபத்திற்கான உற்சவம் தொடங்கி சில நாட்களாக நடந்து கொண்டு இருக்கும்போது அன்றைய நாளில் இருந்தே விரதம் இருந்து தீபத்திற்காக அந்த உற்சவத்திற்காக ஆகார நியமம், விரதம், நியம கட்டுப்பாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடிக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. தீபத்தன்றைக்கு விரதம் இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கே பிரதோஷம்னு சொல்லும்போது இன்றிலிருந்து கூட அப்படியே தொடங்கிடலாம் அப்படின்றதையும் கூட செய்யலாம். அதனால் இது வந்து ஒரு விசேஷமான பிரதோஷம். கார்த்திகை மாதத்தில் வருது, செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம். சனிக்கிழமையில் வந்தால் பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது நம்ம பார்ப்போம். அதுபோல் திங்கட்கிழமையில் வரும்போது சோம பிரதோஷம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையில் பிரதோஷம் வருகிறது அப்படின்னு சொன்னால் யாருக்காவது உடல் உபாதை சரியில்லை, கடன் பிரச்சனை இருக்கிறது, வழக்கு வியாஜ்யங்கள் இருக்குதுன்னு சொன்னால் இதெல்லாம் கூடிய விரைவில் நிவர்த்தி ஆகணும், இதிலிருந்து எனக்கு விமோச்சனம் கிடைக்கணும், எந்த தோஷத்தினால இதெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதோ அந்த தோஷம் முடிவுக்கு வரணும்னு சொல்லி இந்த நாளில் விரதம் வழிபாடு போன்ற விஷயங்களை செய்யலாம். அடுத்ததாக இன்றைக்கு பௌமாஸ்வினி அப்படின்னு நம்ம சொன்னோம். அஸ்வினின்றது எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம். பௌம அப்படின்னு சொன்னால் அது வந்து செவ்வாய், குஜன், அங்காரகனை குறிக்கும். செவ்வாய்க்கிழமைக்கு பௌமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர் வந்து இருக்கிறது. பூமி அப்படின்னு சொல்கிறதுலேருந்து அந்த பௌம அப்படின்றது இருக்கிறது, சம்பந்தம் இருக்குது. அப்போது பூமி புத்திரன், பூமி குமாரன், பூமி சுதன் அப்படின்ட்டுலாம் செவ்வாய்க்கு பெயர் இருக்குது. அப்போ இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் சேரும்போது இது ஒரு யோகம். இந்த சேர்க்கையில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு சொன்னால் மேற் மேற்கண்ட பிரதோஷத்தில் நம்ம சொன்னோம் இல்லையா, ருண ரோக சத்ரு சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லி அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான நாள். விசேஷ வழிபாடுகள், விசேஷமான பிராயச்சித்தங்கள் செய்கிறது, இது போல் முக்கியமான சேர்க்கை யோகங்கள் ஏற்படக்கூடிய நாளில் தானங்கள் கொடுக்கறது விசேஷம், தர்ம காரியங்களில் ஈடுபடுறது விசேஷம். அப்படியாக இது வந்து பிரதோஷ நாளாக இருக்கிறது, பௌமாஸ்வினி நாளாக இருக்கிறது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம்.
மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நாளாக அமையவிருக்கிறது. ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய தினமாக நம்ம அதை சொல்லலாம். அப்போ சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு மனோகாரகன், ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதி, சுகாதிபதி. அதனால் மனசில் சுகமான விஷயங்கள், நல்ல சந்தோஷமான விஷயங்கள், நல்ல எண்ணங்கள்லாம் ஏற்படக்கூடியதாக இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் மேஷராசியில் இருக்கக்கூடியவங்க காலையில் வீடு கட்டுறது மாதிரி ஒரு கனவு கண்டு எந்திரிச்சிங்க, மனை வாங்குற மாதிரி, உங்களுடைய சொந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி, புதுசாக ஒரு கார் வாங்குற மாதிரின்னு சொன்னால் அதெல்லாம் நடக்கும். அந்த நான்காம் இடம் சம்பந்தமான கிரகம் சந்திரன், அவர் தான் மனசுக்கு அதிபதி, அவர் தான் ராசியில் சஞ்சரிக்கிறார். ராசி அதிபதி பலமாக ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய மற்றொரு ஆதிபத்திய வீட்டில் இப்போது இருக்கிறார். அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறது, குரு இருக்கிறது நான்காம் இடம். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் மனை வாங்கலாம், அது சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். வீடு வாங்கலாம், அது சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடலாம். வாகனங்கள் வாங்குவது, புதிதாக ஓட்டி பழகுவதற்கு, பயிற்சி மேல் மேற்கொள்வதற்கு, இதற்கெல்லாம் உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. குழந்தைங்களை பற்றி அம்மாவுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் அது சரியாயிடும். அம்மாவை பற்றி அம்மாவுக்கு உடல் உடல்நிலை சரியில்லையே அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கஷ்டம் இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். இப்படியாக நற்பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து விநாயகப் பெருமான, முருகப்பெருமான, சிவபெருமான வழிபாடு செய்யணும். குதிரை முகம் கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். அப்படின்னா யார்? அந்த தெய்வத்தை பார்த்து நீங்கள் வழிபடணும். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் பெறலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் வந்து நினைத்தது நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் யார்ட்டையாவது ஒரு ஹெல்ப் கேட்குறீங்கன்னா செய்வாங்க. கிருத்திகையில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஏதாவது பெரியவங்க கிட்டேருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இருந்தால் கேட்டு பெறலாம். அனுமதி பெறதா இருந்தால் கூட கேட்கலாம். இதெல்லாம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் நல்ல முயற்சிகள் செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கல்வி, எந்த பாடம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறதோ, எந்த ஒரு சப்ஜெக்டில் மீண்டும் மீண்டும் அரியர்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதோ, எதை கிளியர் பண்ண முடியலையோ அதை படிக்கலாம். எந்த வேலை உங்களுக்கு கஷ்டமானதாக இருக்கிறதோ அதை உங்களால் செஞ்சு முடிக்கவே முடியலையோ அதை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். ஏதாவது ட்ராவல் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை பிளான் பண்ணலாம். இதெல்லாம் நடக்கும். கூட பிறந்தவங்களுக்காக நீங்கள் ஏதாவது நல்லது செய்யறது.
ஜஸ்ட்டு வந்து அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அதையாவது செய்யலாம். அல்லது செலவு செய்து அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்குது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இது அனுகூலமான நாள். ரோகிணி நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் நன்றாக திட்டமிட்டால் அது நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ண வாய்ப்பு இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்ல பண வரவு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நீங்கள் வந்து இன்றைக்கு பொருளாதார உயர்வை எதிர்பார்க்கலாம். எங்கே இருந்தாவது உங்களுக்கு பணம் வர வேண்டி இருந்தால் அதை நீங்கள் முயற்சிக்கலாம். நீங்கள் பணம் கொடுத்து ரொம்ப நாளாக உங்களுக்கு திருப்ப கொடுக்காமல் இருக்கக்கூடிய வாரா கடன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வசூல் பண்ணுறதற்கு உகந்த நாளாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி தேவைன்னு சொன்னால் அதை கோரி பெற முடியும். புதியவர்களை சந்திக்கலாம், புது இடங்களுக்கு செல்வது, புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறது, ஒரு ஊருக்கு போகிறது, ஒரு பொருள் வாங்குறது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நினைத்ததை சாதித்து காட்டக்கூடிய நாள். திருவாதிரையில் பிறந்தவர்கள் சமயோசிதமாக சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் என்ன பண்ணலான்னா வளர்ச்சி முன்னேற்றம் பற்றி சிந்திக்கலாம். தேவையான பொருட்களை வாங்கலாம். நல்லதாக இன்றைக்கு அமையும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் ஒரு சாதிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனதில் சஞ்சலம் எதுவும் இல்லாமல் மனதில் அமைதி, தெளிவு, தெளிந்த நீரோடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியாக மனசு இருக்கிறத இன்றைய நாளில் நீங்கள் அனுபவிக்கலாம். ஏன்னா ராசியில் சுபர் தொடர்பு, குரு உச்சபலம் பெற்றிருக்கிறது, ராசியாதிபதி ஜீவனபாவத்தில் இருக்கிறது, அவருக்கு வீடு கொடுத்தவர் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறது, அவருக்கு குரு பார்வை கிடைக்கிறதுன்னு சொல்லி இது உங்களுக்கு அனுகூலமான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. நல்ல விஷயங்களை செய்யலாம், நல்ல முயற்சிகளை செய்யலாம், உங்களுடைய இலக்கை தீர்மானிக்கலாம், பிரயாணங்களுக்கான ஆயத்த பணிகளை செய்யலாம். வாகனம், நகைகள் ஏதாவது வாங்குறோன்னா இன்றைக்கு போய் பார்த்துட்டு வரலாம். இந்த மாடல் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி புக் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். இப்படிப்பட்ட ஆபரணம் வேணும்னு சொல்லி நீங்கள் மேக்கிங் அதை செய்ய சொல்லி இன்றைக்கி ஆர்டர் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்ய முடியும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கிறது, நல்ல செய்தி கிடைக்க பெறக்கூடிய யோகம் உண்டு. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்க முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அனுகூலம் உண்டு. வேலை பார்க்குறீங்கன்னா உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அரசாங்க ரீதியாக ஏதாவது அனுமதி, அப்ரூவல், சர்டிஃபிகேட்லாம் கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கான முயற்சி செய்யலாம். வங்கியில் கடன் தேவைன்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை இன்றைய நாளில் தொடங்கலாம். இதற்கு முன்னாடி உங்களுக்கு இல்லைன்னா கூட இப்போ வந்து ஆலோசிக்கிறேன், பார்க்கலாம், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் மறுபடியும் ஒரு தடவை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் சாதகமாக நடக்கும்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தெளிவாக இருக்க முயற்சிக்கணும். தியானம் பண்ணலாம், இல்லைன்னா வழிபாடு செய்யலாம். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பெருமை கொள்ளும்படியாக ஏதாவது நல்ல விஷயங்களை செய்வீங்க. உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். உத்தர நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் உன்னதமான உயர்ந்த பலனை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அப்படி இருந்த போதும் கூட இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் குரு, ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் நல்ல வலிமையான கிரகங்கள் இருந்து குருவால் பார்க்கப்படுறது. முக்கியமாக மூணில் சுக்கிரன் இருந்து குருவால் பார்க்கப்படுறது. அதனால் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட யார் வந்து நன்றாக திட்டமிட்டு மிகச் சரியாக ஒரு நல்ல அனுபவஸ்தரை போல செயல்படுகிறீர்களோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிதானம் பொறுமையை கடைபிடிச்சா போதுமானது. உத்திரத்தில் பிறந்தவர்கள் உழைப்பிற்கான பலனை பெற முடியும். அஸ்தத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் குழப்பம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது, தெளிவாக இருக்க முற்படணும். நிறைய அப்பப்போ வந்து தண்ணி குடிச்சிட்டே இருந்தால் அது உங்களுக்கு சாத்தியமாகும். பானையில் வச்ச தண்ணி குடிக்கிறீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்றைய நாளில் ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். சரியான ஃபுட்டு உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். துளாராசி அன்பர்களே, திருமண விஷயங்களில் அனுகூலமான பலனை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மணமானவர்கள் ஒருமித்த கருத்தோடு அன்பாக இருப்பீங்க. சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் கூட முடிவுக்கு வந்துடும். பெரிய சண்டை சச்சரவே ஏற்பட்டிருந்தால் கூட இன்றைக்கு பேசுனா அதெல்லாம் சரியாக போயிடும். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தனித்து இருக்கக்கூடியவர்கள், பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. அதாவது இந்த நாள் வந்து நல்ல நாள். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எதுக்காகன்னா ஃப்ரெண்டோட சண்டை இப்போ பேசுனீங்கன்னா சரியாக போயிடும். கூட பிறந்தவங்களோட சண்டை சச்சரவு இன்றைக்கி பேசுனீங்கன்னா சரியாக போயிடும். கணவன் மனைவிடைய சண்டை சச்சரவு இன்றைய நாளில் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சரியாக போயிடும். இதெல்லாம் பலனாக இந்த நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் தொலைத்த பொருளை தேடலாம், கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். ரொம்ப பெரிய விஷயங்கள், ரொம்ப ஆடம்பர செலவு, ரொம்ப காஸ்ட்லியான ஒரு வஸ்து, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். விசாகத்தில் பிறந்தவர்கள் விசேஷமான பலனை அடையலாம். விருச்சிக ராசி என்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு ஒரு தீர்வானது கிடைக்கும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதோ ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது லீகல் இஷ்யூவாக இருக்கலாம், டேக்ஸ் ஃபைல் பண்ணுறதா இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக இருக்கலாம். அதெல்லாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. ஏதாவது உடல் உபாதைன்னு சொல்லி நீங்கள் ஒரு பரிசோதனை எடுத்து அதில் உங்களுக்கு நம்பும்படியாக இல்லை, ஏற்றுக்கும் கொள்ளும்படியாக இல்லை, பெரிய அளவிற்கு ஒரு பிரச்சனை இருக்குன்றாங்க, ஆனால் உங்களுக்கு அப்படி ஃபீல் பண்ணலைன்னீங்கன்னா மறுபடியும் இன்னொரு செகண்ட் ஒப்பீனியனுக்கு போனீங்கன்னா ஒன்றும் இல்லை அப்படின்றது வந்துடும்.
ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அது போல் வலிமையான கிரகங்கள் இருக்கிறது. அதனோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கார், மாரகாதிபதி விரையாதிபதின்றதுனால ஒரு சிலருக்கு தவறான கைடன்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இன்றைய நாளில் சரிப்படுத்த முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முன்னேற போகிறீங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். ஒரு வேலையே சரியாக வரலன்னா மறுபடி செஞ்சால் நடந்துடும். கேட்டையில் பிறந்தவர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய வீடு, வாகனம், உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் இதையெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இப்போ செலவு செய்யணுன்ற ஒரு நேரம், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான செலவுகள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இன்றைக்கு வந்து தேவையான செலவு, பொருட்களை புதுப்பிக்கிறது, வீட்டை அழகுபடுத்துறது, வாகனத்தை சர்வீஸ் பண்ணுறது, இப்படியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த செலவு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம இதை செஞ்சது ஒர்த்து தான் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறதா இருந்தால் பெரியவங்க கிட்ட கேட்கறது நல்லது. பூராட நட்சத்திரக்காரங்க எதிர்காலத்தில் செய்ய போகிற விஷயங்களை பற்றி திட்டமிடலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல நண்பர்களை பெறுவது, உங்களுடைய வட்டாரத்தை வந்து பெரிதுபடுத்துவது, இதெல்லாம் சாத்தியம். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் குடும்ப நபர்கள், மணமானவர்கள், வாழ்க்கை துணை இவங்க மேலே ரொம்ப அன்பு அக்கறை எடுத்துக்கொள்வீங்க. அவங்களுக்கு வந்து எல்லாம் ப்ராப்பராக கிடைக்குதா அப்படின்றத செக் பண்ணுவீங்க. அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கான்னு பார்க்குறது, அவங்க நிம்மதியாக இருக்காங்களான்னு பார்க்குறது, ஏதாவது வசதிகள் தேவைன்னா செஞ்சு கொடுக்கறது. அவங்க உங்ககிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்றதுனால சொல்லலைன்னா கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சு கொடுக்கறது. ஏதாவது கேட்டு நீங்கள் செய்ய மறந்து இருந்தால் அதை செஞ்சு கொடுக்கறது. அப்படியாக உங்களுடைய குடும்ப நபர்களை, குழந்தைகளை, மணமானவர்கள், வாழ்க்கை துணையை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கு உத்தமமான நல்ல பலன்களை பெறுவீங்க. நீங்களும் நற்பலன் பெற்று மற்றவங்களுக்கும் சந்தோஷம் கொடுப்பீங்க. திருவோணத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் தெளிவாக, நிதானமாக, அமைதியாக இருந்தால் எல்லாம் சாதகமாக இருக்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் நினைத்ததை சாதித்து காட்ட போகிறீங்க. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் என்ன விஷயங்களை தொடங்குறீங்களோ அதை செஞ்சு முடிப்பீங்க. முயற்சி உங்களுக்கு பலன் தரும். தைரியம் துணையாக இருக்கும். சகோதரர்கள் உதவி செய்வார்கள். காரிய தடை ஒன்றும் இருக்காது, சஞ்சலம் இருக்காது. இன்றைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். இன்றைக்கு ரொம்ப நீட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கு உதாரணமாக உங்களால் திகழ முடியும். படிக்கிறீங்கன்னா உங்களை மாதிரி படிக்கணும்னு மற்றவங்க ஆசைப்படுவாங்க. வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு எப்படி இவ்வளோ நல்ல பேர் கிடைக்குதுன்னு யோசித்து பார்த்தா நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை செய்கிறீங்க, மெனக்கெட்டு கற்றுக்கொண்டீர்கள், அதை பிடிச்சி இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க. இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்குது. அவிட்டத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். சதயத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொருள் வரவை எதிர்பார்க்கலாம்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் ரொம்ப வசதியாக இருக்கிறது, ரொம்ப சுகவாசியாக இருக்கிறது, குடும்ப நபர்களோட வெளியில் எங்க இடங்களுக்கு சென்று வருவது, பிடித்த இடங்களுக்கு போகிறது, பிடித்த நபரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பிடித்த பொருளை வாங்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது. ஆனால் இதை தனித்து செய்கிறத விட ஃபேமிலியோடு போய் செய்கிறது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகணுன்னா ஃபேமிலியோடு போகலாம், ஒரு பொழுதுபோக்கு இடத்துக்கு போகணுன்னாலும் ஃபேமிலியோடு போகலாம். ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருந்தால் நான் வரலன்னு சொன்னாலும் கூட அவங்க முதல்ல அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு பீச்சுக்கு போகலான்னா அவங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கும். அப்படியாக குடும்ப நபர்களோடு பிடித்த இடங்களுக்கு, பொழுதுபோக்கு ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது. மொத்தத்தில் இன்றைக்கு நீங்கள் சுகமாக சந்தோஷமாக இருக்க முடியும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பயனுள்ள திருப்தி அளிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனை வரும்படியாக இருந்தால் அங்கேயே கட் பண்ணணும், அதை அப்படியே விட்டுடணும், மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணிடணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேச்சாற்றல் மூலமாக அனைத்து பலன்களையும் பெற முடியும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு காலை பரண தீபம், மாலை அண்ணாமலையார் தீபம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.